பள்ளிகள் மூடப்படும் என்று கூறுவது தவறான கருத்தாகும். அதனை எந்த அரசும் கூறாது என திருச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார்.
தமிழக முதல்வர் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சிரமத்தை போக்கும் வகையில் சென்னை தண்டையார்பேட்டையில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை இன்று காலை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக மேலக்கல்கண்டார் கோட்டை, சுப்பிரமணியபுரம் ஆகிய பகுதிகளில் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களை தேடிச் சென்று தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைத்தார். திருவெறும்பூர் தொகுதிகள் 64 நியாய விலைக் கடை உள்ளது. இதில் 82,200 குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இவர்களில் ஒரு நியாய விலைக் கடைக்கு ஒரு வண்டி விகிதம் மொத்தம் 64 வாகனங்களில் திருவெறும்பூர் தொகுதியில் 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என 4268 குடும்ப அட்டைதாரர்களுக்கு நேரடியாக வாகனங்களில் சென்று புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி, கோதுமை, பாமாயில், துவரம்பருப்பு, சர்க்கரை ஆகிய பொருட்கள் வீடு தேடி வழங்கப்படுகிறது. முதல் கட்டமாக இன்று 52 கடைகளில் 52 வாகனம் மூலம் வழங்கப்படுவதாகவும், நாளை 64 கடைகளிலும் முழுமையாக 64 வாகனங்களில் செயல்படுத்தப்படும் என்று திருவெறும்பூர் கூட்டுறவுத்துறை சர்ப்பதிவாளர் கபிலன் கூறினார். இந்த விழாவில் திருச்சி மாநகர செயலாளர் மாமன்ற உறுப்பினருமான மதிவாணன், மாமன்ற உறுப்பினர்கள் சீதாலட்சுமி முருகானந்தம், பியூலா மாணிக்கம், திருச்சி சரக கூட்டுறவு துணை பதிவாளர் முத்துலட்சுமி உட்பட அரசு அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழக முதல்வரின் இதய துடிப்பான இந்த திட்டம் உள்ளது. சென்னையில் தமிழக முதல்வர் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தொகுதிகளிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதில் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் இல்லம் தேடிய நியாய விலை கடைப்பொருட்கள் வழங்கப்படுகிறது. தமிழக அளவில் 34,809 நியாய விலை கடைகள் உள்ளது. திருவெறும்பூரின் தொகுதியில் 52 வாகனம் மூலம் மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வீடு தேடி கூட்டுறவுத்துறை ஊழியர்கள் விநியோகம் செய்வார்கள். இந்த திட்டத்தின் வெற்றி ஊழியர்கள் கையில் உள்ளது. யாரையும் விட்டுவிடாமல் வழங்க ஊழியர்களை வழிநடத்தும் அதிகாரிகளுக்கு நன்றி. இதுபோன்ற நல்ல திட்டங்களான நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்களை தமிழக முதல்வர் நடத்தி வருகிறார். தற்பொழுது முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தையும் நடத்தி வருகிறார் என்றார். அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்து வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் 207 பள்ளிகளும் மூடப்படுவதாக அறிவித்துள்ளதாக கூறப்படுவது குறித்த கேள்விக்கும், மாணவர் சேர்க்கை பூர்த்தி அடையவில்லை, மாணவர்கள் சேரவில்லை என்றால் சுற்றுவட்ட பகுதிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பள்ளியில் ஒரு மாணவரும் சேரவில்லை என்றாலும் அல்லது ஒரு மாணவர் சேர்ந்தாலும் அதற்குரிய காரணம் குறித்து ஆராய்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த பள்ளியை செயல்படுத்துவதற்கு தான் முயற்சி செய்யப்படும். பள்ளிகள் மூடப்படும் என்று கூறுவது தவறான கருத்தாகும். அதை எந்த அரசும் செய்யாது என தெரிவித்தார்.
அவருடைய இல்லங்களை தேடிய நியாய விலைக் கடையில் அவர்கள் வாங்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் அவருடைய இல்லங்கள் தேடியே செல்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். ஏறத்தாழ 34,809 ரேஷன் கடையிலிருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான பணிகள் இன்றிலிருந்து தொடங்க இருக்கின்றது. நம்முடைய திருவெறும்பூர் தொகுதி என்று வரும்பொழுது ஏறத்தாழ 52 வாகனங்கள் இது போன்ற இந்த வாகனங்கள் என்று வரும்போது ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் அந்தந்த வீடுகளுக்கே நேரடியாக சென்று விநியோகம் செய்கின்ற அந்த பணியை கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஊழியர்களும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு சொன்னது போல இந்த திட்டத்தினுடைய வெற்றியை எங்கே அடங்கியிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய ஊழியர்கள் எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக யாரையும் விட்டுவிடாமல் முகமலர்ச்சியோடு அந்த வீட்டில் போய் கொடுக்குறாங்களோ அதில் தான் முழுமையாக அடங்கியிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தில் தான் அந்த துறையை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஊழியர்களும் இன்றைக்கு அந்த பணியிலே முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அரசு உயர் அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்திலே, அதுவும் குறிப்பாக என்னுடைய திருவெறும்பூர் தொகுதியிலே இன்றைக்கு இந்த நிகழ்வை நான் தொடங்கி வைத்திருக்கின்றேன். அங்கே அந்த விதத்தில் அதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்ற அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். குறிப்பாக இது போன்ற ஒரு நல்ல திட்டத்தை நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கின்ற, தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், உங்களுடன் ஸ்டாலின் திட்டமாக இருந்தாலும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டமாக இருந்தாலும் அது எப்படி ஒவ்வொரு வீட்டை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஜீவனையும் அது தொடுகின்றதோ அதுபோன்று இதுவும் ஏறத்தாழ ஒரு 70 வயதை கடந்த அதே போன்று மாற்றுத்திறனாளிகள் இருந்ததுன்னு சொன்னாலும் நீங்கள் அலைய வேண்டாம், வீணாக அவ்வளோ தூரம் நீங்கள் நடந்து வந்து அந்த கியூவில் நிற்க வேணாம், உங்களை இல்லம் தேடி அது வரும் என்கின்ற திட்டத்தை உள்ளபடியே ஒரு தாயுமானவராக தாயுமானவர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அரசு பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் 207 பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. அது எப்படின்னு பள்ளி?
மூடலாம் படாது, எந்த அரசாங்கமும் ஒரு பள்ளியை கூட மூடாதது. அதில் வந்து சேர்க்கை கம்மியாக இருந்தது என்று சொன்னால் அந்த 5 வயது பள்ளிக்கூடம் சேர்க்கக்கூடிய அந்த வயது EE register என்று நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் அப்படி பூர்த்தி ஆகாமல் இருக்கின்ற ஏரியாவாக இருந்தால் அங்கே பிள்ளைங்க சேர மாட்டாங்க. ஆனால் அது சார்ந்து அங்கேருந்து மைக்ரேட் ஆகி போயிருந்தாங்க எங்கேயாச்சும், அங்கே அங்கே சேர்கிறதுக்கே குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதுக்கான அந்த தகவல் வரும். பட் இருந்தாலும் சுற்று வட்டாரத்தில் அதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். அது ஒவ்வொரு ஆண்டும் எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்கூலில் பிள்ளைங்க சேராமல் இருக்கின்றது. இப்போ நான் அந்த ஸ்லாஷ் டிவின்னு ஒவ்வொரு மாவட்டமாக போகிறேன் இல்லையா, அங்கே அதிகமாக பேசுகிறது என்னென்னா, ஒரு கல்வியாண்டில் ஒரு குழந்தை சேர்ந்த பள்ளிக்கூடங்கள் எத்தனை, ஒரு குழந்தை கூடயுமே சேராத இருக்க பள்ளிக்கூடங்கள் எத்தனை, அது சார்ந்து நம்ம என்ன முயற்சிகள் எடுக்கணும். நம்ம அடுத்த மேக்ஸிமம் எங்களுடைய டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் அர்ப்பணிப்புணர்வு ஒவ்வொரு வீட்லேயும் போய் அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து சேர்க்குற பணியில் அவங்க சேர்த்துட்டு இருப்பாங்க. அதனால் பள்ளிக்கூடங்கள் மூடுகிறது அப்படிங்கிறது வந்து அது தவறான செய்தி. அப்படி எந்த பள்ளிக்கூடமும் என்றைக்குமே மூடப்படாது. இருக்கின்ற ஆளே சேராத பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அதை விழிப்புணர்வு ஏற்று மீண்டும் அந்த பிள்ளைங்களை சேர்க்கறதுக்கான பணியை தான் ஒரு துறை செய்ய வேண்டுமே தவிர அங்கே யாருமே இல்லை அப்படிங்கிறத மூடக்கூடியதை எந்த அரசாங்கமும் அது செய்யாது.